சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் நேர்கோட்டில் அமைவது என்பது மிகவும் அரிதான ஒன்று. அப்படியான சம்பவம் விரைவில் நடக்க இருக்கிறது என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். விண்வெளி நாம் நினைப்பதை விட பெரியது, நம்முடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. இன்னும் விளக்கமாக சொல்வதென்றால், மனிதர்கள் தோன்றிய காலம் தொடங்கி தற்போது வரை விண்வெளியை புரிந்து கொள்ள முயன்று வருகின்றனர். ஆனால் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளில் இன்னும் விண்வெளியை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. சோவியத் ரஷ்யா காலத்தில் விண்வெளிக்கு மனிதர்கள் அனுப்பப்பட்டனர். அது உலகம் முழுவதும் உள்ள சாமானிய மக்களுக்கு விண்வெளி குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்தியது. இதனால் சாதாரண மக்கள் கூட விண்வெளியை உற்று கவனிக்க தொடங்கியுள்ளனர். இவர்களின் ஆர்வத்திற்கு தீனி போடும் விதமாக இன்று விண்வெளியில் முக்கிய மாற்றம் ஒன்று நிகழ இருக்கிறது. அதாவது நம்முடைய சூரிய குடும்பத்தில் 6 கோள்கள் விரைவில் நேர்கோட்டில் வர இருக்கின்றன. இதில் 4 கோள்கள் வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். அப்படி கோள்கள் நேர்கோட்டில் வருவது மிக அரிதான விஷயம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், நமது சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் இருக்கின்றன. இதில் 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தெரிய இருக்கிறது. இப்படி நிகழ்வது அபூர்வமான ஒன்றுதான். இதனை வெறும் கண்களாலே பார்க்க முடியும் என்பதுதான் இதில் உள்ள சிறப்பு. புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு ஏறத்தாழ அடுத்த வாரத்திலிருந்து தொடங்கிவிடும். இருப்பினும் மிகச்சரியாக இவை அனைத்தையும் பார்க்க வேண்டும் எனில் ஜூன் 3ஆம் தேதி தான் பொருத்தமான நாளாக இருக்கும். இந்த நாளில் 6 கோள்களில் புதன், செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஆகிய 4 கோள்களை வெறும் கண்களால் பார்க்க முடியும். மீதமுள்ள 2 கோள்களை தொலைநோக்கி உதவியுடன் பார்க்கலாம். ஜூன் 3ஆம் தேதி சூரிய உதயத்திற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னர் இதனை பார்க்கலாம். பூங்கா, கடற்கரை போன்ற பகுதிகளிலிருந்து இதனை பார்க்க முடியும். இருப்பினும் ஒளி மாசு குறைந்த இடத்திலிருந்து பார்த்தால்தான் தெளிவாக பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.